जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
பகீரதனினுடைய மகன் சுருதர், அவனுடைய மகன் நாபாவரர். அவனுக்கு சிந்துத்வீபர் என்ற புத்திரன் பிறந்தான். அவன் மகன் அயுதாயுசு, அவன் மகன் ரிதுபர்ணர், அவன் மகன் சர்வகாமர். அவனுக்கு சுதர்சர் என்பவர் மகனாய் தோன்றினார். ஒரு சமயம் சௌதாசர் என்பவன் வேட்டையாடும் பொருட்டு காட்டிற்கு சென்றான். அங்கிருந்த ராட்சசன் ஒருவனை கொன்றுவிட்டான். அந்த ராட்சசனுக்கு சகோதரன் ஒருவன் இருந்தான். அவன் பெரிதும் துக்கமடைந்தான். தன் சகோதரனை கொன்றவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று அவன் விரும்பினான். சௌதாசனை நேரடியாக வெல்ல முடியாது என்று அந்த ராட்சசன் எண்ணினான். எனவே வஞ்சகத்தின் மூலம்தான் அதை செய்ய முடியும் என்று தீர்மானித்தான். சமையல்காரனை போன்று வடிவம் கொண்டு சௌதாசனினுடைய அரண்மனையிலேயே வேலைக்கு சேர்ந்து விட்டான். அரசனினுடைய குலகுருவான வசிஷ்டர் ஒரு நாள் அரசனிடம், எனக்கு உணவு பரிமாற ஏற்பாடு செய் என்று கூறினார். உடனே அரசன் தன் சமையல்காரர்களிடம் உணவு கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது சமையல்காரன் வடிவில் இருந்த ராட்சசன் மனித மாமிசத்தை கொண்டு வந்து கொடுத்து விட்டான். அரசர் தன் கையாலேயே அதனை வசிஷ்டருக்கு பரிமாறினான். அது மனித மாமிசம் என்பதை வசிஷ்டர் உணர்ந்து கொண்டார். உடனே அரசன் மேல் அளவற்ற கோபம் கொண்டார். அரசனை ராட்சசன் ஆகும்படி சபித்தார். அதன் பின்னர் இது அரசன் குற்றம் இல்லை என்றும் ஒரு ராட்சசனின் திட்டம் என்றும் அவர் உணர்ந்து கொண்டார். எனவே பன்னிரண்டு ஆண்டு காலம் ராட்சசனாய் இருந்து பின்னர் உண்மை உருவத்தை அடைவாய் என்று சாப விமோச்சனமும் வழங்கினார். ஒரு குற்றமும் செய்யாத தன்னை சபித்ததைக் கண்டு சௌதாசன் கோபம் கொண்டான். தன்னுடைய குருவை சபிப்பதற்காக ஜலத்தை கையில் எடுத்தான். அதைக் கண்டு அவன் மனைவியாகிய மதயந்தி என்பவள் பயம் கொண்டாள். அந்த செய்கை தவறானது என்று கூறி தடுத்து விட்டாள். கையில் எடுத்த ஜலத்தை என்ன செய்வது என்று தோன்றாமல் அதனை தன் கால்களிலேயே தெளித்து கொண்டான். உடனே அவனுடைய கால்கள் கருமை நிறமாகிவிட்டன. அது முதற்கொண்டு அவனுக்கு கல்மாஷபாதன் என்ற பெயரும் ஏற்பட்டது.
பின்னர் குருவின் சாபத்தால் அவன் ராட்சச வடிவத்தை எடுத்துக்கொண்டான். காட்டில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு முனிவர் தன் மனைவியுடன் சல்லாபித்துக் கொண்டிருந்தார். அதனை அந்த சௌதாசன் கண்டான். அப்பொழுது அவன் கொடுமையான பசியினால் பீடிக்கப்பட்டிருந்தான். உடனே அந்த முனிவரை தின்பதற்கு முயன்றான். அப்பொழுது அவன் மனைவி கதறியபடி ஓடி வந்தாள். அவள் ராட்சசனை பார்த்து, ஐயனே, உன்னுடைய வடிவம்தான் ராட்சச வடிவம். ஆனால் நீர் உயர்ந்த இக்ஷ்வாகு குலத்தில் உதித்த மன்னர் என்பதை நான் அறிவேன். அதர்மத்தை செய்யும் குலத்தில் நீர் பிறக்கவில்லை. என்னுடைய கணவர் மிகவும் நல்லவர், மகா புருஷர். நீர் அவரை கொல்ல துணிந்தது சரியா? என் கணவரை கொல்வது காராம்பசுவை கொன்ற பாவத்திற்கு சமமானது. அப்படியே உன்னுடைய பசிக்கு உணவு வேண்டுமெனில் என்னை சாப்பிடு, அவரை விட்டுவிடு. அவரை விட்டு பிரிந்து என்னால் ஒரு நாளும் உயிர் வாழ முடியாது என்று கூறினாள். அத்துடன் கோவென்று கதறி அழத் தொடங்கினாள். இதை கேட்டும் ராட்சச வடிவில் இருந்த சௌதாசரின் மனம் இலகவில்லை. கொஞ்சமும் இரக்கமற்றவனாய் அந்த மகரிஷியை தின்றுவிட்டான். இதை கண்ட முனிபத்தினி அளவற்ற ஆத்திரமும் கோபமும் கொண்டாள். வீறிட்டு அலறினாள், கூக்குரலிட்டாள். பின்னர் அவள் அழுகையின் ஊடே, மதிகெட்டவனே, முட்டாளே, நான் இவ்வளவு கெஞ்சி கதறியும் உன் மனம் இரக்கம் கொள்ளவில்லை. அப்பாவியான என் கணவனை தின்றுவிட்டாய். நானும் என் கணவரும் புத்திர பேரின் பொருட்டு ஒன்று கலந்து இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் எங்களை பிரித்தாய், அவரை தின்றுவிட்டாய். எனவே காம வேட்கைக்கு ஆட்பட்டு எந்த பெண்ணை தீண்டினாலும் உனக்கு மரணம் ஏற்படும் என்று சாபமிட்டாள். அதன் பின்னர் அந்த பத்தினி பெண் ராட்சசன் தின்றுவிட்டு எறிந்த தன் கணவனின் எலும்புகளை எல்லாம் பொறுக்கி எடுத்தாள். விறகு கட்டைகளை அடுக்கி அதில் எலும்புகளை வைத்து தீ மூட்டினாள். தானும் அந்த நெருப்பில் விழுந்து தன் உயிரை விட்டாள். பன்னிரண்டு ஆண்டுகாலம் முடிவடைந்தது. ராட்சச வடிவம் கொண்டிருந்த சௌதாசன் பழையபடி மனித உருவை அடைந்தான். நாட்டிற்கு திரும்பினான். நீண்ட நாட்கள் கணவனை பிரிந்திருந்த மதயந்தி ஆவலுடன் ஓடி வந்து அவனை தழுவிக்கொண்டாள். காம வேட்கை உற்றவளாய் அவனுடன் பேசத் தொடங்கினாள். அப்பொழுது காட்டில் ரிஷிபத்தினி தனக்கு கொடுத்த சாபம் சௌதாசனுக்கு ஞாபகம் வந்தது. அதனை தன் மனைவியிடம் எடுத்து கூறினான். அவளும் அவனை விட்டு விலகிவிட்டாள். அன்று முதற்கொண்டு சௌதாசன் பெண்ணின்பத்தை அனுபவிக்க முடியாமல் தவித்தான். சில காலம் ஆயிற்று. அவனுக்கு சந்ததி இல்லையே என்ற குறை ஏற்பட்டது. தன்னுடைய குறையை வசிஷ்ட முனிவரிடம் கூறினான். வசிஷ்டர் மந்திர பலத்தை பிரயோகம் செய்து தம்முடைய அம்சமாக மதயந்தியை கருவுறச் செய்தாள். அவள் கருவுற்று தாய்மை அடைந்தாள். ஆயினும் ஏழாண்டு வரையிலும் கரு குழந்தையாய் வெளிப்படவில்லை.
எனவே மதயந்தி கருங்கல்லால் தன் வயிற்றில் அடித்து கொண்டாள். உடனே ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. கல்லால் அடித்து கொண்ட பின் பிறந்த குழந்தை ஆனதால் அது அச்மகன் என்ற பெயர் ஏற்பட்டது. அச்மகன் வளர்ந்து அந்நாட்டை ஆண்டான். அவனுக்கு மூலகர் என்ற மகன் பிறந்தான். அப்பொழுது பரசுராமர் தோன்றி உலகில் உள்ள மன்னர்களையெல்லாம் அழித்து வந்தார். சத்திரிய வம்சத்து மன்னர்களை பூண்டோடு இல்லாமல் செய்து விடுவதாக உறுதி பூண்டு சுற்றி வந்தார். அப்பொழுது பெண்களெல்லாம் ஒன்று சேர்ந்து மூலகரை பரசுராமர் காண முடியாதபடி செய்து அவரை காப்பாற்றி விட்டனர். அதனால் அவருக்கு நாரீகவசர் என்ற பெயரும் உண்டாயிற்று. பின்னாளில் அவர் அந்நாட்டை திறமையுடன் ஆண்டார். எல்லா மக்களும் அவரை போற்றி புகழ்ந்தனர். நாரீகவசருக்கு தசரதன் என்னும் மகன் பிறந்தான். ஸ்ரீராமரின் தந்தையான தசரதன் இவன் இல்லை. அவன் மகன் அலபிடி. அலபிடிக்கு விஸ்வசகன் என்பவன் மகன். இவனும் சிறப்புடன் நாட்டை ஆண்டான். விசுவசகனுக்கு கட்டுவாங்கன் என்ற மகன் பிறந்தான். பின்னாளில் அவன் நாட்டை ஆளத் தொடங்கினான். அவன் காலத்தில் மீண்டும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் மூண்டது. தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று அசுரர்களுடன் போரிட்டான். தேவர்களுக்கு வெற்றியினை தேடி தந்தான். பின்னர் தேவர்கள் மூலம் தன் வாழ்வில் ஒரு முகூர்த்த காலம்தான் பாக்கி இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டான். தன்னுடைய நாட்டிற்கு வந்து அரச பதவியை துறந்தான். திட சிந்தனையுடன் ஸ்ரீமன் நாராயணனை துதி செய்து முக்தி அடைந்தான்.